ஃப்ரெண்ட்ஸ், புது புது கிராமத்து சமையலில் இன்றைக்கி நம்ம Salem Style idli sambar வைக்க போகிறோம். வாங்க அது எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம்.
சாம்பாருக்கு தேவையான உருளைக்கிழங்கு ரெண்டு உருளைக்கிழங்கு கட் பண்ணி வேக வச்சு எடுத்துக்கணும். வேக வச்சு அந்த தோல் மேலே இருக்கிறத உரிச்சிட்டு நாம் மசிச்சு எடுத்துக்கணும். வாங்க சாம்பாருக்கு தேவையான மசாலா பார்த்துக்கலாம். தேங்காய் ஒரு கால் தேங்காய் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். பொட்டுக்கடலை மூணு ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கிறேன். இது வந்து அரைக்கும்போது வாஷ் பண்ணி போட்டுக்குவேன். ரெண்டு கிராம்பு எடுத்து வச்சுருக்கிறேன். பட்டை வந்து ரெண்டு இவ்வளோ நீளம் இருந்துச்சு, நான் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இஞ்சி வந்து கொஞ்சமாக எடுத்து ஒரு சின்ன பிட்டு தான் எடுக்கணும். இது அதிகமாக போட்டிங்கன்னா காரம் ஆயிரும். நாலு பல் பூண்டு, மூணு தக்காளி கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். வெங்காயம் கொஞ்சமாக அரைக்கிறதுக்கு வச்சுருக்கிறேன். இது வந்து தாளிப்புக்கு உண்டானது. வெங்காயம் ஒரு பதினஞ்சு சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்குறோம். பச்சை மிளகா நாலு பச்சை மிளகா பிளந்து விட்டு வச்சுருக்குறோம். கருவேப்பிலை கொஞ்சம் வாஷ் பண்ணி வச்சுருக்குறோம். கொத்தமல்லி இலை வந்து சாம்பாரில் போடுறதுக்கு கொஞ்சம் வாஷ் பண்ணி கட் பண்ணி வச்சுருக்குறோம். சோம்பு வந்து தாளிப்பு தான். இது ஒரு ஒரு சிட்டிக்கு அளவுக்கு வச்சுருக்குறோம். அரை ஸ்பூன் இருக்கும் சின்ன ஸ்பூனில். அரை ஸ்பூன் மிளகாத்தூள், அரை ஸ்பூன் தனியாத்தூள், கொத்தமல்லி தூள், மஞ்சத்தூள் வந்து ஒரு சிட்டிக்கு வச்சுருக்குறோம். இந்த உருளைக்கிழங்கு வந்து நம்ம வேக வச்சு எடுத்து வச்சுருக்குறோம். போடும்போது மசிச்சு போட்டுக்கலாம். வாங்க இதெல்லாம் மசாலா அரைச்சிட்டு வந்துடலாம். மசாலா அரைக்கிறதுக்கு முன்னாடி எப்பயுமே இந்த காஞ்ச ஐட்டங்கள், அதாவது மிளகா, பட்டை கிராம்பு, அப்புறம் இந்த பொட்டுக்கடலை, இதெல்லாமே நான் வாஷ் பண்ணிட்டு தான் போடுவேன் இதில் எப்பயுமே. ஏன்னா காஞ்ச பொருள் வாங்கினாலும் அதுலேயும் கெமிக்கல் தெளித்து தான் வருதுங்கிறாங்க. அதனால் எப்பயுமே காஞ்சதாக இருந்தாலும் நான் அந்த அரைக்கிறதுக்கு பக்கமாக தான் இதை வாஷ் பண்ணுவேன். வாங்க அரைச்சிட்டு வந்துடலாம். அரைச்சிட்டு வந்துட்டோம். வாங்க இப்போ சாம்பார் தாளிக்கலாம். இதோட நான் உப்பு தேவையான அளவுக்கு எடுத்து வச்சுட்டேன். வாங்க அடுப்பில் எண்ணெய் ஊற்றி காஞ்சிருச்சு, சாம்பார் தாளிக்கலாம். இதில் கடுகு உளுத்தம் பருப்பு போட்டுக்கிட்டேன். கடுகு வெடிக்குது, நம்ம சோம்பு போட்டுக்கலாம். பச்சை மிளகா போடலாம். பச்சை மிளகா கொஞ்சம் வெடிக்கும், நீங்கள் குழம்பு விட்டு தான் போடணும். வெங்காயம் போட்டுக்கலாம். பச்சை மிளகா எப்பயுமே எந்த சமையலில் போட்டிங்கனாலும் இந்த மாதிரி கொஞ்சம் வெள்ளை வெள்ளையாக வர அளவுக்கு வதக்குனிங்கன்னா தான் எது வச்சிங்கனாலும் நல்லாயிருக்கும். சாம்பாராக இருந்தாலும் குழம்புல போட்டாலும் பொரியலில் போட்டாலும் அப் அப்படி பண்ணணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். இந்த மாதிரி கொஞ்சம் வெள்ளையாக வதங்குற அளவுக்கு இருந்துச்சுன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் அது.
வெங்காயம் ப்ரௌன் கலராக வதங்கட்டும். கருவேப்பிலை போட்டுக்கிட்டேன். நாம் போடுற சோம்பும் நல்லா கொஞ்சம் வெடிக்கணும். அப்போ தான் அந்த சாம்பார் வந்து அந்த சோம்பு கொஞ்சம் நல்லா செவந்து அதுவும் ஒரு டேஸ்ட்டு ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். நல்லா வெங்காயம் வதங்கின பின்னாடி தான் மசாலா சேர்க்கணும். இப்போ வெங்காயம் ப்ரௌன் கலராக செவந்துருச்சு, நல்லா நாம் மசாலா ஊற்றிக்கலாம். அரைச்சிட்டு வந்த மசாலா ஊற்றுறோம். இதுலேயே வந்து நம்ம வேவிச்சு வஸ் மசிச்சு வச்ச உருளைக்கிழங்கு போட்டுக்கலாம். இதில் உப்பு, மிளகாத்தூள், மஞ்சள், கொத்தமல்லி தூள் எல்லாமே இருக்குது. இதையும் போட்டுக்கலாம். இதுக்கு கொஞ்சம் தண்ணி வந்து நம்ம இந்த மசாலா போட்டோம்ல, இதில் இந்த அந்த பாத்திரம்லாம் கொஞ்சம் கழுவி ஊற்றிக்கலாம். பொட்டுக்கடலை எப்பயுமே நீங்கள் கொஞ்சம் கம்மியாக வச்சிங்கன்னா தான், இல்லைன்னா சாம்பார் வந்து வள வள வளன்னு ஒரு மாதிரி மேலே யாடை கட்டுற மாதிரி இருக்கும், சீக்கிரம் புளிச்சும் போயிடும். தேங்காய் கொஞ்சம் அதிகமாக போட்டு பொட்டுக்கடலை கொஞ்சம் கம்மியாக போட்டுக்கணும். வாங்க இதுக்கு கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். நம்ம இதில் உருளைக்கிழங்கும் போட்டிருக்கிறோம், பொட்டுக்கடலையும் போட்டிருக்கிறோம். ஆனால் பொட்டுக்கடலை போடுற எந்த பொருளுமே கொஞ்சம் வேக வச்சோம்னா கொஞ்சம் திக்னஸ் ஆகிட்டே இருக்கும். அதனால் தண்ணி இந்த மசாலா வச்சுருந்த பாத்திரம்லாம் கழுவி இதில் ஊற்றி விட்டோம். இப்போ பாருங்கள் இந்த அளவுக்கு இருக்கா, இன்னும் வேக வேக நல்லா திக்காயிட்டு இருக்கும் சாம்பார். உப்பெல்லாம் சரி பார்த்துட்டு நம்ம மிளகாத்தூள் எதுவும் போட்டதுக்கு கொஞ்சம் கம்மியாக இருந்துச்சுன்னா போட்டுக்கலாம், இல்லை சரியாக போயிடுச்சுன்னா விட்டுடலாம். நல்லா கொதிக்கிட்டோம். இது சேலத்து பக்கம் இந்த மாதிரி சாம்பார் தான் வைப்பாங்க. பருப்பு சாம்பார் வைப்பாங்க இட்லிக்கு. அடுத்தது இந்த சாம்பார் ரொம்ப முக்கியம். எல்லா கடைங்களில் கூட இந்த மாதிரி சாம்பார் தான் கிடைக்கும். உருளைக்கிழங்கு போட்டு வைக்கிறது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் அந்த சாம்பாருக்கு. கொதிக்கிட்டோம். நம்மளோட சாம்பார் நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. டேஸ்ட் பண்ணி பார்த்தா எல்லாமே கரெக்டாக இருக்குது. கொத்தமல்லி இலை போட்டு விட்டுறலாம். இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷம் கழித்து சாம்பாரை இறக்கலாம். இப்போ வந்து நம்ம இட்லி ஊற்றுறதுக்கு மாவு எடுத்து வச்சுருக்குறோம். இது மாவு ஃப்ரிட்ஜில் இருந்துச்சு, நான் காலையிலேயே எடுத்து ஆற விட்டுட்டேன். ஒரு ரெண்டு மூணு மணி நேரம் கழித்து தான் இட்லி போடுறோம். இதுக்கு தேவையான உப்பு, சோடா மாவு போட்டேன், இட்லி சோடா. இட்லி சோடா வந்து நம்ம எப்பயும் அதிகமாக போடக்கூடாது, கொஞ்சம் கம்மியாக போட்டுட்டு தான் அப்புறம் மறுபடியும் ஒரு இட்லி ஊற்றி பார்த்துட்டு கூட செக் பண்ணிக்கலாம். நாங்கள் ரெகுலராக போடுறதே எனக்கு தெரியுங்கிறனால கரெக்டாக போட்டுட்டேன். இட்லி பாத்திரத்தில் வந்து இது ரெண்டு அடுக்கு வைக்கிறது. எப்பயுமே இந்த ஃபஸ்ட் அடுக்கு வைக்கிறதுக்கு கீழே தான் தண்ணி இருக்கணும். எடுத்துட்டு இவ்வளோ வச்சிட்டிங்கன்னா அந்த மொதல் தட்டு இட்லி கசகசன்னு ஆயிரும், நல்லா இருக்காது. இந்த தட்டு வைக்கிறதுக்கு பாதி அளவுக்கு கீழே தண்ணி இருக்கணும். வாங்க நம்ம இட்லியும் ஊற்றிக்கலாம்.
இட்லிக்கு மாவு அரைக்கிறதுனா ஒரு கிலோ அரிசி, எந்த அரிசி நீங்கள் மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிட்டிங்கனாலும் ரேஷன் அரிசியாக இருக்கட்டும், பச்சரிசி அதிகமாக போடக்கூடாது, ஒரு கைப்பிடி அளவுக்கு தான் போடணும். கேரளா சைடு இருக்கிறவங்க பச்சை அரிசிலேயே இட்லி போடுறாங்களாம். ஆனால் அது அளவெல்லாம் நம்மளுக்கு தெரியாது. நம்ம ஊர் சைடு புழுங்கரிசி போடுவோம், இட்லி அரிசி போடுவோம், ரேஷன் அரிசி போடுவோம். வீட்டில் இருக்கிற அரிசியும் இட்லி அரிசியும் மிக்ஸ் பண்ணி போடுவோம் சாப்பாட்டு அரிசி. எப்படி போட்டிங்கனாலும் நீங்கள் மொத்தத்தில் பச்சரிசி கம்மி பண்ணி ஒரு ஐம்பது கிராம் நூறு கிராம் பச்சரிசிக்குள்ளே தான் போடணும். அதிகமாக போட்டிங்கன்னா இட்லி வந்து களி மாதிரி ஆயிரும். இதுக்கு வந்து நூற்றம்பது கிராம் உளுத்தம்பருப்பு எடுக்கணும். இதே நம்ம தொலியோடு இருக்கும்ல, காட்டில் விளையிறது வந்து நம்ம உடச்சி வச்சுருப்போம். அது போட்டிங்கன்னா இன்னும் கொஞ்சம் உளுத்தம்பருப்பு சேர்ந்து எடுத்துக்கணும். ஏன்னா அந்த தொல்லியெல்லாம் வேஸ்ட்டு அதிகமாக போயிடும். அந்த மாதிரி போட்டு அரைச்சிங்கன்னா கரெக்டாக இருக்கும். நான் கருப்பு உளுந்து தான் போட்டிருக்கிறேன் இதில் தொல்லியோடு அரைக்கிறது. அது வந்து தொல்லியெல்லாம் வாஷ் பண்ணாலும் கொஞ்சம் நிற்கும். அதனால் என்னோடய இட்லி மாவு இந்த மாதிரி கொஞ்சம் கருப்பாக இருக்குது. இது பாருங்கள், நம்ம இட்லி வச்ச உலை வந்துருச்சு. இட்லி தட்டு வச்சுக்கலாம். எப்பயுமே தண்ணி கொதிச்ச பின்னாடி தான் நம்ம இட்லி ஊற்றணும். அப்போ தான் இட்லி கரெக்டாக இதாகும். தண்ணி கொதிக்காமே ஊற்றினோம்னா இதாயிரும், நல்லா இட்லி வராது. இட்லி துணி அடிக்கடி யூஸ் பண்ணோம்னா இந்த மாதிரி பழுப்பு கலரில் தான் மாறும், வெள்ளை வெள்ளையர் நல்லா இருக்காது. கொஞ்சம் ரொம்ப பழுப்பு கலராக மாறும்போது நம்ம இன்னொரு துணி வேறு துணி ரெடி பண்ணி வைக்க வேண்டியது தான். இன்னொரு தட்டும் நம்ம போட்டுக்கிட்டு மூடி வச்சு ஒரு பத்து நிமிஷம் ஒவ்வொரு போனிக்கு தகுந்த மாதிரி, இது சின்ன போனி தான், கொஞ்சம் சீக்கிரம் வேகும். இதே கொஞ்சம் உயரம் அதிகம் லேட்டாகும் வேகிறதுக்கு. அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் செக் பண்ணி பார்த்துட்டு எடுத்துக்கோங்க. அப்புறம் இட்லி மாவில் வந்து அரைக்கும்போது அரிசியில் கொஞ்சம் ஒரு ஸ்பூன் வெந்தயம் போடுவாங்க. ஒரு சிலர் போடாமையே அரைக்கிறாங்க. இருந்தாலும் வெந்தயம் போடுறது நல்லது. அதனால் வெந்தயம் ஒரு ஸ்பூன் போடுவோம். அப்புறம் இந்த ஆமணக்கு செடி, அதாவது கொட்டமுத்து விதை இருக்குல்ல, உள்ளே இருக்கிற பருப்பு, அது ஒரு பத்தோ அஞ்சோ அந்த மாதிரி அந்த கிலோ எவ்வளோ கிலோ அரிசி ஊற வைக்கிறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி போடுவாங்க. இப்போல்லாம் நிறைய பேர் அது போடுறதில்ல. நாங்களுமே கிடைக்கும்போது போடுவோம், இல்லைன்னா விட்ருவோம். அது இந்த துணியில் ஒட்டாமல் வரும். அது இல்லாமல் இந்த வயிற்றுக்கு ரொம்ப நல்லது அப்படிங்கிறனால அதை யூஸ் பண்ணுறோம். இட்லி ரெடி ஆயிடுச்சு. இது மேலே கொஞ்சம் லைட்டாக தண்ணி தெளிச்சிட்டு எடுத்தோம்னா வந்துடும். வாங்க எடுத்துக்கலாம். நம்ம இட்லி எடுத்துட்டோம். இங்கே பாருங்கள், சாஃப்டாக இருக்குது. அந்த கருப்பு உளுந்து போட்டு அரைச்சதுனால தான் இந்த கொஞ்சம் மங்கலாக தெரியுது இட்லி. இல்லைன்னா நல்லா தான் இருக்கும் வெள்ளை வெள்ளைன்னு. வெள்ளையாக இருக்கிற இட்லியோட இந்த இட்லி தான் நம்மளுக்கு கரெக்டு ஹெல்த்துக்கு. இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்றதா பரவாயில்ல வீட்டு இட்லி. இந்த சாம்பார் வந்து நம்ம டிஃபன் கடையெல்லாம் கிராஸ் பண்ணும்போது நம்மளை கம கமன்னு வாசம் அடித்து நம்மளை உள்ளே வாங்க வாங்கன்னு கூப்பிடும்ல, அந்த அளவுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். டேஸ்ட்டு வாசம் எல்லாமே ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த சாம்பார் வாசம் வந்ததையுமே நம்ம இது இட்லி சாம்பார்னு கண்டுபிடிப்போம்ல, அந்த அளவுக்கு தரமான சாம்பார் இது. நீங்களும் உங்கள் குடும்பத்துக்கு வச்சு கொடுங்க. உங்கள் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு, குழந்தைங்களுக்கு ஸ்கூல் கொடுக்குறதுக்கு புளிக்காமல் இருக்கும். ஒரு இப்போ பொட்டுக்கடலை அதிகமாக போடாமல் கரெக்டாக நான் சொன்ன மாதிரி இப்போ வச்சிங்கன்னா புளிக்காமல் இருக்கும். அந்த குழந்தைங்களுக்கு மத்தியானம் கொடுத்து விட்றதுக்கு நல்லாயிருக்கும்.
நீங்களும் நான் செஞ்சதை இது மாதிரி செஞ்சு பாருங்கள். சாம்பார் இட்லி உங்கள் குடும்பத்தில் இருக்கிற எல்லாருக்கும் பிடிக்கும். என்னோடய இந்த சாம்பார் இட்லி வச்சது பிடிச்சிருந்துச்சின்னா என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் சொந்தங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நான் இன்னொரு நாளைக்கு இன்னொரு சமையலோடு வரேன். நன்றி.